என்ன இது?
என்னது என்னது இது என்னப்பா இது? உங்கள் அலைபேசியில் டயலர் ஆப் இப்போ பார்க்குறதுக்கு வேற மாதிரி இருக்கிறத கவனிச்சிங்களா? இப்படி இருந்த டயலர் ஆப் இப்படி மாறி இருக்குது. இதுக்கு முழு காரணமே இந்த பச்சை இயந்திர மனிதன் தான். அதாவது கூகுளோட மெட்டீரியல் த்ரீ எக்ஸ்பிரசிவ் ரீடிசைன் அப்படிங்கிற அப்டேட்டை டயலருக்கு கொடுத்துருக்காங்க. உங்கள் அலைபேசியில் இந்த அப்டேட் தானாகவே இருக்கும். அதுவும் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரி ஃபோன் பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த அப்டேட் தானாக வந்திருக்கும். இந்த டயலர் ஆப்பில் என்ன மேம்பாடுகள் கொண்டு வந்திருக்காங்க, இல்லை அதை பழையபடி எப்படி மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்ப்போம். முதல்ல சமீபம் அந்த காலையில் பிடித்த கான்டாக்ட் நம்பரும் தனித்தனியாக பிரித்து வச்சிருந்த அதை இப்போ ஹோம் அப்படின்னு ஒரே இடத்துல கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. எண்களை அழுத்துவதற்கு பயன்படுற கீபோர்டு முதல்ல தனியாக மிதந்துட்டு இருந்தது. இப்போ அதுக்குன்னு ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அழைப்புகள் வரும்பொழுது அதை ஏற்கிறக்கான ஆப்ஷன் இப்போ மொத்தமாக மாறி இருக்குது. அதாவது ஹரிசாண்டல் ஸ்வைப் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கலாம். அதாவது செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இன்கமிங் கால் கெஸ்டர் அப்படிங்கிறத கொடுத்தோம்னா ஹரிசாண்டல் ஸ்வைப்லேருந்து சிங்கிள் டேப் அப்படிங்கிறத மாற்றுறது மூலமாக தொட்டதுமே அட்டன் பண்ணுற மாதிரியான முறைக்கு மாற்றி அமைச்சிக்க முடியும். அடுத்து காலை கட் பண்ணுறதுக்கான சிவப்பு பொத்தான் இப்போ பூத கண்ணாடி வச்சு பார்க்குற மாதிரி பெருசாக தெரியுது. அடுத்து கால் பேசிட்டு இருக்கும்போது ஆட் கால் ஆல் ஹோல்ட் ஆப்ஷன் எல்லாம் மோர்க்குள்ளே ஒழிச்சு வச்சிருக்காங்க. சரி, இந்த கூகுள் டயலரை பழையபடி எப்படி மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல பிளே ஸ்டோர் போயிட்டு ஃபோன் பை கூகுள் அப்படின்னு தேடுங்க. அடுத்து ஃபோன் பை கூகுள் ஆப் போயிட்டு ரெண்டு டைம் அன்இன்ஸ்டால் கொடுங்க. இப்படி அன்இன்ஸ்டால் பண்ணும்பொழுது இந்த ஆப் மொத்தமாக உங்கள் ஃபோன்லேருந்து அன்இன்ஸ்டால் ஆயிராது, அப்டேட் மட்டும் அன்இன்ஸ்டால் ஆகும். அதுக்கப்புறம் ஃபோனை ஒரு டைம் ரீஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடியான டயலர் ஆப் உங்களுக்கு கிடைச்சிரும். அண்ட் தானாக அப்டேட் ஆகிறத தவிர்க்கிறதுக்காக திருப்பி பிளே ஸ்டோர் போயிட்டு ஃபோன் பை கூகுள் அப்படிங்கிறத தேடுங்க. இதில் எனேபிள் ஆட்டோ அப்டேட் அப்படிங்கிற செக் பாக்ஸை எடுத்து விட்டுருங்க. சுத்தானா அப்டேட் ஆகாது. இந்த கூகுள் dialer ஆப்போட புது மேம்பாடு உங்களுக்கு பயன்படுத்தும்படி இருந்துச்சா இல்லை படு மோசமாக இருந்ததா அப்படிங்கிறத கருத்து பட்டியல் சொல்லிட்டு கண்டிப்பாக எங்களை பின்தொடருங்கள்.